الله وبركاته. الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. ومن يفعل ذلك عدوانا وظلما ونصليه نار جهنم وكان ذلك على الله يسيرا. وفي آية أخرى: ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. وفي آية أخرى: ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما. صدق الله العلي العظيم. அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்களை அனுப்பி ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நேர்வழியை காட்டி சென்றிருக்கின்றார்கள். அதிலே கடைசியாக நமக்கு வேதத்தையும் குர்ஆனையும் கொடுத்து கடைசி தூதராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அனுப்பி உலகத்திலே வாழும்போது எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தும் அதே போன்று அதே போன்று சொல்லியும் இருக்கின்றார்கள். நாம் உலகத்திலே வாழும்போது எதை செய்தால் நன்மை கிடைக்கும், எதை செய்தால் எதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றான் என்பதை பற்றி அல்லாஹ் திருமறையிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாகவும் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த முறையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுக்கு கொடுத்த உயிர், அதே போன்று மனிதனுக்கு தேவையான உறுப்புகள் அனைத்தையும் அல்லாஹ் தான் கொடுத்தது. அதை அமானிதமாக மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். உயிரையும் அதே போன்று மனிதனுக்கு உள்ள உறுப்புகள் அனைத்தையும் அல்லாஹ் தான் அமானிதமாக கொடுத்திருக்கின்றான். அந்த உயிரையும் எந்த உடலில் உள்ள எந்த உறுப்பையும் தானாக எடுத்துக்கொள்வதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அப்படி தானாக உயிரையோ அல்லது உடம்பில் உள்ள ஏதாவது ஒரு உறுப்பையோ எடுத்துக்கொண்டால் அதனால் அவருக்கு தான் நஷ்டம், அவருக்கு கடுமையான வேதனை இவ்வுலகத்திலேயும் உண்டு. அதே போன்று மறுமையில் நரகத்திலே அல்லாஹ் வேதனை செய்வான் என்பதை அல்லாஹ் திருமறையிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாகவும் சொல்லி இருக்கின்றார்கள். அதிலே அல்லாஹ் திருமறையிலே கூறும்போது கூறி காட்டுகின்றான், வலா தக்துலு அன்ஃபுஸகும், நீங்கள் உங்கள் உயிர்களை நீங்களாகவே எடுத்துக்கொள்ளாதீர்கள், தற்கொலை செய்து கொள்ளாதீர்கள், உங்களையே நீங்களே கொன்று விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்கள் மீது இரக்கம் உள்ளவனாக இருக்கின்றான். அடுத்த தொடர் வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வமன் யஃஅல் ஸாலிக உதுவானன் வ ஸுல்மன் வ நுஸ்லீஹி நார ஜஹன்னம் வ கான ஸாலிக அலல்லாஹி யஸீரா. யார் இப்படி வரம்பு மீறி அந்த பாவத்தை செய்வாரோ, அநியாயமான முறையிலே தற்கொலையை செய்து கொள்வாரோ, தன்னுடைய உயிரை தானாகவே எடுத்துக்கொள்கின்றாரோ, அவருக்கு நரகத்திலே நாம் அவரை நரகத்திலே புகுத்துவோம். வகான ஸாலிக அலல்லாஹி யஸீரா, இந்த காரியத்தை செய்வதற்கு அல்லாஹுக்கு லேசானதாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வேறொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வலனபுலு வன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃபி. தொடர் வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் உங்களுக்காக வேண்டி பல சோதனைகளை பல சோதனைகளை செய்து பார்க்கின்றான். அந்த சோதனைகளை நீங்கள் வெற்றி கொண்டால் நீங்கள் தான் சொர்க்கவாசிகள், உங்களுக்கு நன்மாராயம் உண்டு, நீங்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் தொடர் வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வலனபுலு அன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி, உங்களுக்கு அச்சத்தை கொண்டு பயத்தை கொண்டு அல்லாஹ் சோதிக்கின்றான். அதே போன்று பசியை கொண்டு உங்களை சோதிக்கின்றான். அதே போன்று உயிரை எடுப்பதை கொண்டு உங்களை சோதிக்கின்றான். வல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத். அதே போன்று உயிரை எடுப்பதை கொண்டு உங்களை சோதிக்கின்றான். அதே போன்று வளங்களிலே விளை நிலங்களிலே நஷ்டத்தை கொண்டு உங்களை சோதிக்கின்றான். பொருளிலே குறைவை ஏற்படுத்தி பொருளாதாரத்திலே நஷ்டத்தை ஏற்படுத்தி உங்களை சோதிக்கின்றான். அதே போன்று உயிரை எடுத்து உங்களை சோதிக்கின்றான், பயத்தினால் சோதிக்கின்றான். இது போன்ற விஷயங்களினால் உங்களை சோதிக்கின்றான். வலனபுலு அன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரீன். நபியே, அவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நீங்க யாரெல்லாம் இந்த சிரமங்களை, இந்த தொல்லைகள் எல்லாம், இந்த கஷ்டத்தை எல்லாம் யார் புரிந்து கொண்டாரோ அவர்களுக்கு நபியே நீங்கள் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுங்கள். வபஷிரி சாபிரீன், யாரெல்லாம் பொறுத்து கொண்டார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலே சொல்கின்றான். அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபா, யாருக்கெல்லாம் இந்த சோதனை எல்லாம் வந்ததோ அவர்கள் பொறுத்து கொண்டார்களோ, ஆலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவர்கள் சொல்வார்கள் எங்களுக்காக அல்லாஹ் இதை கொடுத்தான், நாங்கள் எல்லாம் அவன் பக்கமே மீளக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் சொல்வார்கள், இந்த கஷ்டத்தை எல்லாம் யாரெல்லாம் பொறுத்து கொண்டார்களோ இது அல்லாஹ்விடம்தான், அல்லாஹ்விடத்தில் இருந்துதான் எங்களுக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்தது, சோதனைகள் எல்லாம் வந்தது என்பதாக யார் புரிந்து கொண்டு இருக்கின்றார்களோ, பொறுமை காக்கின்றார்களோ அவர்களுக்கு அடுத்த வசனத்திலே சொல்கின்றான், உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வரஹ்மா, அவர்களுக்கு வாழ்த்தும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் இருக்கின்றது. இவர்கள்தான் உலாயிக ஹுமுல் முஹ்ததூன், இவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹ் இந்த தொடர் வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நபிமார்கள், பல நபிமார்கள் எல்லாம், அல்லாஹ் அனுப்பிய நபிமார்கள் எல்லாம் அதிகமான முறையிலே கஷ்டத்தை அனுபவித்தது நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களே பல முறை சொல்லியிருக்கின்றார்கள், அனைத்து நபிமார்களையும் விட நான் தான் அதிகமாக கஷ்டத்திற்கு உள்ளாகினேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று பல நபிமார்கள் கஷ்டப்பட்டு இருக்கின்றார்கள். யாரும் அதே போன்று அல்லாஹ் அல்லாஹுக்கு மாற்றமான முறையிலே நடக்கவில்லை. அதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், ஃபஸ்பிர் கமா ஸபர உலுல் அஸ்மி மினர் ருஸ்லி வலா தஸ்தஅஜில் லஹும். நபியே, நமக்கு முன்னிருந்த ரசூல்மார்கள் எல்லாம் எப்படி பொறுமை காத்தார்களோ அது போன்று நீங்களும் பொறுமையாக இருங்கள். தன்னுடைய உம்மத்தினர்கள் யாரெல்லாம் தீங்கு உங்கள் சொல்லை கேட்கவில்லையோ அவர்களுக்காக வேண்டி விரைவிலே நீங்கள் வேதனையை தேடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று வேறு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், ஃபஸ்பிர் லி ஹுக்மி ரப்பிக வலா துதி கஸாஹிபுல் ஹூத். சூரத்துல் கலமிலே இறுதியிலே அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஃபஸ்பிர் லி ஹுக்மி ரப்பிக, நபியே உம்முடைய ரப்பினுடைய கட்டளையை நீர் எதிர்பார்த்து பொறுமையாக இருங்கள். கசாஹிபில் ஹூத் வலா தகுன் கசாஹிபில் ஹூத். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசரப்பட்டதை போன்று நீங்கள் அவசரப்படாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினருக்கு, தன்னுடைய கூட்டத்தாருக்கு எவ்வளவோ உபதேசம் செய்தார்கள். அவர் கேட்பதாக இல்லை. கடைசியாக உங்களுக்கு வேதனை வரும் என்பதாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் வேதனை வரவில்லை. இதை பார்த்து அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கோபம் கொண்டு சென்று விட்டார்கள். இது பெரிய நீண்ட சம்பவம், சுருக்கமாக சொல்கின்றேன். அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கோபித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். பிறகு அவர்கள் அந்த கூட்டத்தார்கள் எல்லாம் வேதனை வருவதை அந்த அடையாளங்களை பார்க்கின்றார்கள். பார்த்தவுடன் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அழுது தௌபா செய்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அந்த வேதனையை இறக்காமல் தடுத்து விடுகின்றான். பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் விழுங்கிக் கொள்கின்றது. பிறகு தவறு செய்கின்ற செய்ததின் காரணமாக அல்லாஹ்விடத்திலே அந்த கலிமாவை ஓதுகின்றார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அதனால் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மன்னித்து பிறகு அந்த சமுதாயத்திற்கே நபியாக அனுப்பினான், அவர்களிடத்திலே அனுப்பினான் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இது போன்று எந்த நபியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் கஷ்டத்தை சகித்துக் கொள்ள வேண்டும். அந்த கஷ்டத்தை சகித்துக் கொண்டால், பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சொர்க்கத்தை தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் திருமறையிலே கூறுகின்றான், வஹதைனாஹுன் உங்களுக்கு நன்மையையும் தீமையையும் இரு வழிகளையும் நாம் காண்பித்துள்ளோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நன்மை எது தீமை எது என்பது நமக்கு தெரியும். நன்மையை செய்தால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொர்க்கத்தை தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று தீமையை செய்தால் அல்லாஹ் தண்டனையை தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை திருமறையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். வேறொரு வசனத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا. யார் ஒரு முஃமினை வேண்டுமென்றோ கொலை செய்கின்றாரோ அவருக்கு அவர் நிரந்தரமாக நரகத்திலே இருப்பார். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யார் ஒரு முஃமினை கொலை செய்கின்றாரோ அவர் மீது அல்லாஹ் கோபம் கொள்கின்றான், அவர் மீது சாபம் இடுகின்றான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நரகத்திலே அவருக்காக வேதனையை தயார்படுத்துகின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். உமை யக்துல் முஃமின முதஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு காலிதன் ஃபீஹா வகதிபல்லாஹு அலைஹி வலஅனஹு வஅஅத்த லஹு அஸாபன் அஸீமா. அவருக்கு மறுமையிலே வேதனையை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யார் ஒரு முஃமினை கொலை செய்கின்றாரோ அவருக்கு இந்த வேதனையெல்லாம் கொடுப்பேன் என்பதாக சூரத்துன் நிசாவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தொண்ணூத்தி மூணாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி அதிகமான வசனங்கள் திருமறையிலே இருக்கின்றன. நாம் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஏதாவது கஷ்டம் வந்தால் உடனே நாம் நம்முடைய பொறுமை காக்காமல் நாம் நம்முடைய உயிரை போக்கி விடுகின்றோம். எத்தனையோ ஊர்களிலே பார்க்கின்றோம், ஏதாவது பிரச்சனை, குடும்பத்திலே பிரச்சனை, வரதட்சணை பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ஏதாவது பரீட்சையிலே தோல்வி அடைந்தால் காதல் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனடியாக நாம் நினைப்பது தன்னுடைய உயிரை போக்கி விடுவது, கடன் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனையின் காரணமாக நாம் பொறுமை கொள்ளாமல் தன்னுடைய உயிரை யார் போக்கி விடுகின்றார்களோ அவர்களுக்கு நிரந்தரமான நரகத்திலே வேதனை செய்யப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் தற்கொலை செய்து கொள்கின்றாரோ அவர் நரகத்திலே இருப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு முறை ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார், அவருடைய ஜனாசா வைக்கப்படுகின்றது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஜனாசா தொலை வைக்கவில்லை. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உயிரை யார் போக்கி விடுகின்றார்களோ, தன்னை தானே போக்கி விடுகின்றார்களோ அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் ஜனாசா தொழுகை நடத்தவில்லை என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அதே போன்று அவர் எந்த முறையிலே அவர் எந்த ஆயுதத்தினால் தற்கொலை செய்கின்றாரோ அதே ஆயுதத்தை வைத்து நாளை மறுமையிலே நரகத்திலே அதன் மூலமாக வேதனை செய்யப்படுவார். ஒருவர் கழுத்தை நெரித்து தன்னைத்தானே கொலை செய்து கொண்டால், அல்லது ஈட்டியினால் கொலை செய்து கொண்டால், அல்லது கூர்மையான ஆயுதத்தினால் இரும்பினால், அதே போன்று மலையினுடைய உச்சியிலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்தால் எந்த முறையில் தற்கொலை செய்கின்றாரோ அந்த முறையில் நாளை மறுமையிலே நரகத்திலே வேதனை செய்யப்படுவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவருக்கு சொர்க்கம் ஹராம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். நிரந்தரமாக நரகத்திலே வேதனை செய்யப்படுவார் என்பதாக யார் தற்கொலை செய்து கொள்கின்றாரோ அவர் நிரந்தரமான முறையிலே நரகத்திலே வேதனை செய்யப்படுவார் என்பதை பல ஹதீஸ்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர்கள் அழைத்து கொண்டு ஒரு கிணற்றிலே தள்ளிவிட்டார்கள், தொலைத்து விட்டார்கள். அப்போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை தேடி தேடவில்லை, அழுது புலம்பவில்லை, மாறாக அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்கள். இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய சஞ்சலத்தையும் என்னுடைய கவலையையும் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்றேன் என்பதாக நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்கள் என்பதாக யூசுப் சூராவிலே யூசுஃபுடைய அத்தியாயத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்படி நபிமார்கள் எல்லாம் எந்த கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அதே போன்று நாமும் எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த சிரமம் வந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அந்த தீங்கிலிருந்து அந்த கஷ்டத்திலிருந்து பாதுகாப்பான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்று குர்ஆனிலே வேறொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், குல்லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது உங்களுக்கு தீங்கு ஏற்பட்டது என்று சொன்னால் இது அல்லாஹ்வினால் தான் ஏற்பட்டது என்பதாக அவர்கள் சொல்வார்கள். அதே போன்று ஹுவ மௌலானா, எங்களுக்கு அவன்தான் பாதுகாவலன், வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், நாங்கள் அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இது போன்ற வசனங்கள் அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸின் மூலமாக யாரெல்லாம் தன்னை தானே உயிரை போக்கிக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இம்மையிலும் நாளை மறுமையிலும் பல கஷ்டங்கள் இருக்கின்றன என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள். அந்த முறையிலே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி வாழ்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்.